அன்பர்களே, அவர்கள் உரிமை என்று கூறி பணியாளர்கள் தங்கள் வேலைக்கான கூலியை பெறுவது நன்கொடையாக கருதப்படுவதில்லை என பவுலடியார் குறிப்பிடுகின்றார். பணியாளர்கள் வேலை செய்து முடித்த பின்னரும் அவர்களுக்கான ஊதியத்தை கொடுக்காமல் ஏமாற்றுவதும் சுரண்டுவதும் அநியாயமானது. கூலி கொடுப்பதென்பது நமது தாராள மனதினை காட்டுவதில்லை, மாறாக அவர்களது பணிக்கான நேர்மையான கைமாறை அது காட்டுகிறது. ஊதியம் பெறுபவர்களை தாழ்ந்தவர்கள் எனவும் முதலாளிகளை உயர்ந்தவர்கள் எனவும் கருதுவது அபத்தமானது. ஏனெனில் ஊதியம் பெறுகின்ற பணியாளர்களின் பணியில்தான் இன்று பலரும் முதலாளிகளாக வாழ்கின்றனர் என்பதே உண்மை. தகுந்த ஊதியத்தை கொடுக்காமல் இருப்பதும் தகுதிக்கு மேலான ஊதியமாக லஞ்சம் பெறுவதும் ஆபத்தானது. தாயும் தந்தையுமான இறைவா, நீர் கொடுத்த பணியை சிறப்பாக செய்யவும் அதற்கு தகுந்த கைமாறை பெறவும் தேவையான வரம் தாரும். ஆமீன்.